கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் நாம் சிந்திக்கும்படியாக திருச்சபை நமக்கு கொடுத்த தலைப்பு கிறிஸ்துவும் சமூக மாற்றமும். ஆம், கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற சமூக மாற்றங்கள். ஏசாயா ஒன்னாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளைகளின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள். ஆம், ஆதி முதல் கர்த்தர் நன்மை செய்ய சொல்லி தமது ஜனங்களுக்கு கற்பித்து வந்தார். ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனம், நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியிலே படுத்திருக்கும். நாம் கர்த்தர் சொன்ன ஒரு முக்கியமான வசனம், நன்மை செய்தால் மேன்மை உண்டு. எனவே சமுதாயத்திலே நாம் நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். தேவகுமாரன் நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார். ஓர் இடத்திலே இருந்து தம்முடைய மகிமையை அவர் வெளிப்படுத்தாமல் நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார். சங்கீதம் முப்பத்தி நாலு பதினாலு, தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள், அப்பொழுது என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். ஆம், சமாதானத்தை தேடி சமுதாயத்திலே நாம் ஒரு சமாதானம் உள்ளவர்களாக வாழ வேண்டும். சமுதாயத்துக்கு நன்மை செய்ய வேண்டும். அப்படியானால் நமக்கு நாமே மட்டுமல்ல, நமது குடும்பத்துக்கு மட்டுமல்ல, நம்மை எதிர்ப்பவர்களுக்கும் நம்மோடு வாழுகிற அனைவருக்கும் நாம் நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு கற்பிக்கின்றார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாம் வசனம், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். அப்படியானால் சமுதாயத்திலே நமக்கு எதிராக நிற்பவர்கள், நம்மை எதிர்ப்பவர்கள், சபிக்கிறவர்களை கூட நாம் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு கற்பிக்கின்றார். தேவகுமாரன் மரண பரியந்தம் தம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு நன்மை செய்து கொண்டு வந்தார். அவர் அநேகரை கண்டித்து உணர்த்தி தம்முடைய சத்தியத்தை வெளிப்படுத்தி இருந்தாலும் தம்மை துன்புறுத்தும் போதும் கூட அவர்களுக்காக பிதாவினிடத்திலே பரிந்து பேசுகிறவராயிருந்தார். ஆதி அப்போஸ்தலர்களும் சமுதாயத்திலே நன்மை செய்கிறவர்களாகவே சுற்றித் திரிந்தார்கள். அவர்கள் செல்லும் இடம் எங்கும் சமுதாயத்தின் மீது கரிசனை உள்ளவர்களாய் வாழும்படி திருச்சபைக்கு போதித்தார்கள். இரண்டு தெசலோனிக்கேயர் மூணாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், சகோதரரே, நீங்கள் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாமல் இருங்கள். ஆம், திருச்சபையானது நன்மை செய்ய பழகட்டும், நற்காரியங்களிலே அவர்கள் பயிற்றுவிக்கப்படட்டும், சோர்ந்து போகாமல் நற்காரியங்களை செய்ய வேண்டும் என்று அப்போஸ்தலர்களும் போதித்தார்கள். கிறிஸ்துவினாலே வருகிற அன்பின் நிமித்தம் நாம் நற்காரியங்களை செய்ய வேண்டும். அதைத்தான் சமுதாயத்திலே நன்மை செய்வதிலே கிறிஸ்தவம் விசேஷித்திருக்கிறது. கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் நன்மை செய்கிறார்கள், அதனால புண்ணியம் உண்டாகும் என்று அவர்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். அல்லது அநேக பாவங்களை செய்திருக்கும் போது சில புண்ணியங்களை செய்தால் அந்த பாவங்களை அது மேற்கொள்ளும் என்று நினைக்கிறார்கள்.
ஆனால் கிறிஸ்து நமக்கு கற்பிப்பது சமுதாயத்தின் மீது, நம்மை எதிர்ப்போர் மீதும் சுற்றிலும் இருப்பவர்கள் மீதும் அன்பு கொண்டு அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். ஆம், கிறிஸ்துவை குறித்து பிரசங்கிப்பதே சமுதாயத்திலே பெரிய மாற்றங்களை கொண்டு வரும், நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் ஐந்திலிருந்து எட்டு, பிலிப் என்பவன் சமாரியாவில் உள்ள ஒரு பட்டணத்துக்கு போய் அங்குள்ளவர்களுக்கு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான். அவனால் சொல்லப்பட்டவைகளை அவர்கள் ஒருமித்து கவனித்தார்கள். அநேகரில் இருந்து அசுத்த ஆவிகள் மிகுந்த சத்தத்தோடே அவர்களை விட்டு புறப்பட்டது. அநேகம் திமிர்வாதக்காரரும் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டார்கள். அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. கிறிஸ்து உள்ளங்களை மாற்றுகிறார், தனி மனிதனை மாற்றுகிறார், செம்மையான பாதைக்கு அவனை திருப்புகின்றார். ஜீவனற்றவர்களாய் பாவத்திலும் அக்கிரமத்திலும் மரித்து கிடக்கும் மக்களுக்கு உலகின் ஒளியாக வந்த தேவகுமாரனுடைய வெளிச்சத்தை அறிவிக்கும் போது அவர்கள் உள்ளம் செம்மையான பாதைக்கு திரும்புகிறது. அப்படி என்றால் கிறிஸ்தவம் என்பது ஒரு கடவுள் வழிபாட்டை, வேறொரு தெய்வத்தை அறிவிக்கின்ற ஒரு மதம் அல்ல. தீமையான வழிகளை விட்டு தேவனிடத்திலே திரும்புவதற்கு வழிகாட்டுகின்ற ஒரு மார்க்கம். அதன் மூலமாக சமுதாயத்திலே மாற்றங்கள் ஏற்படுகிறது. இந்த பிலிப்பு அறிவித்த அந்த நற்செய்தி நிமித்தம் அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்றாம். ஆம், கிறிஸ்து சந்தோஷத்தை தருகிறவர். தனி மனிதனுக்கு மட்டுமல்ல, சமுதாயத்துக்கே அவர் சந்தோஷத்தை தருகிறவர். எனவே கிறிஸ்துவை அறிவிப்பது அது சமுதாய மாற்றத்திற்கு ஒரு அடித்தளம். இரண்டாவது, நாம் பெற்றுக்கொண்ட கர்த்தருடைய கிருபையை மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்கும் வண்ணமாக நம்முடைய சாட்சியை சொல்லும் போது அநேக கர்த்தரிடத்திலே திரும்புகிறார்கள். அப்பொழுது அவர்கள் மத்தியிலே ஒரு பெரிய மாற்றம் நிகழ்கிறது. யோவான் நாலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது, நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார், அவரை வந்து பாருங்கள், அவர் கிறிஸ்துதானா என்றாள். அந்த ஸ்திரீயினுடைய வார்த்தையை நிமித்தம் அந்த ஊரில் உள்ள சமாரியரில் அநேகர் அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களானார்கள். அப்பொழுதுதான் கிறிஸ்துவை சந்தித்து அவராலே உள்ளம் தொடப்பட்ட ஒரு ஸ்திரீ குடத்தை வைத்துவிட்டு தன்னுடைய கிராமத்துக்குள்ளே சென்று தன்னுடைய வாழ்க்கை சாட்சியை சொல்லுகின்றார். நான் யாருக்கும் தெரியாது என்று நினைத்ததை எல்லாம் ஒருவர் எனக்கு வெளிப்படுத்தினார், அவர் கிறிஸ்துதானா வந்து பாருங்கள் என்று அழைக்கின்றார். அவருடைய சாட்சி நிமித்தம் அநேகர் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களானார்கள். நாம் நம்முடைய நற்சாட்சி கிறிஸ்துவை அநேகர் ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது. அந்த சமாரியர் கிராமத்திலிருந்து அநேக ஜனங்கள் அவருடைய வார்த்தை நிமித்தம் இயேசுவிடத்திலே வந்து அவருடைய போதகத்தை கேட்டு இன்னும் அதிகம் பேர் மெய்யாகவே இவர் உலகத்தில் வருகிறவரான தேவகுமாரன் என்று அறிந்து கொண்டார்கள். ஆம், ரட்சிப்பு பிரசித்தப்படுத்தப்பட்டது. அவரை ஏற்றுக்கொள்ளாத இஸ்ரவேலருக்கு மத்தியிலே அவர்களால் ஒதுக்கப்பட்ட சமாரியர் தேவகுமாரனை ஏற்றுக்கொண்டார்கள். இந்திய தேசத்தில் மிஷனரிகள் செய்த அளப்பரிய பணிகளை நாம் பட்டியலிட்டு மாளாது. நாகாலாந்திலே தலைவெட்டி குழுக்கள் என்று சொல்லி ஜனங்கள் பிரிந்து பிரிந்து கிராமம் கிராமமாக, சமுதாயம் சமுதாயமாக, ஜாதி ஜாதியாக இருந்து வந்தார்கள்.
ஒரு கிராமத்திலிருந்து இன்னொரு கிராமத்துக்குள்ளே யாரும் போக முடியாது. அவர்கள் எல்லாரும் எப்பொழுதும் ஆயுதங்களை வைத்திருப்பார்கள். இப்படி ஒருவரை ஒருவர் பகைத்து எப்பொழுதும் யுத்தம் செய்து கொண்டே இருந்த ஜனங்களுக்கு மத்தியிலே கிறிஸ்துவை பிரசங்கிக்க மிஷனரிகள் கொடுத்த விலை மிக அதிகம். அவருடைய நட்பை பெற்று அதன் மூலமாக ஒவ்வொரு கிராமமாக சென்று கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி கர்த்தரை நோக்கி அவர்களை திருப்பிக் கொள்வதற்கு அவர்களை அநேகர் உயிரை கொடுத்தார்கள். அதன் காரணமாக நாகாலாந்து மக்கள் பல ஜாதியாக இருப்பவர்கள் சேர்ந்து வாழுகின்ற ஒரு மாநிலமாக இப்பொழுது அது இருக்கிறது. இந்த தேசத்திலே பழங்குடியினரை குறித்தும் அவர்களுடைய மூட நம்பிக்கைகளை குறித்தும் அரசாங்கத்துக்கு எந்த கவலையும் இல்லை. இன்றைக்கும் அந்த பகுதியிலே ஒரு ஒருமைப்பாடு இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் அவர்கள் எல்லாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது. ஆம், கிறிஸ்துவ நிமித்தம் வருகிற அன்பை அவர்கள் முதல் முதலாவதாக அறிந்து கொண்டார்கள். ஒருவர் ஒருவர் நேசிக்க வேண்டும், நாம் ஒருமித்து கர்த்தரை தொழுது கொள்கிறோம் என்று அவர்கள் ஒரு மனதின் ஆவியோடு சேர்ந்து வாழ்கிறார்கள் என்றால் அது கிறிஸ்தவம் அவர்கள் கொண்டு வந்த ஒரு மிகப்பெரிய சமாதான பணி. தேவகுமாரனின் அன்பு அவர்களை ஒருமித்து திருச்சபைகளிலே தொழுது கொள்ள செய்கிறது. அவர்கள் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் ஒரு கூட்டமாக இருக்கிறார்கள். பிஜி தீவுகள் என்று சொல்லப்படுகிற தீவுகளிலே நரமாம்சம் புசிப்பவர்கள் இருக்கிறார்கள். அந்த தீவுகளின் பக்கமாக எந்த கப்பல்களும் செல்லாது. தவறி அங்கே யாராவது கால் வைத்து விட்டால் அங்கிருக்கிற மக்கள் புதிதாக வருகிற யாரையும் கொன்று சாப்பிட்டு விடுவார்கள். அப்படிப்பட்ட மக்களுக்கு மத்தியிலே கர்த்தருடைய நாமத்தை பறைசாற்றும் மிஷினரிகள் சென்று அவர்களை நல்வழிப்படுத்தி கிறிஸ்துவுக்கு நேராக திருப்பிக் கொண்டார்கள். சில வருடங்கள் கழித்து அங்கே மக்கள் எல்லாம் வேதத்தை வாசிக்கவும் அதை குறித்து பேசவும் ஒருமித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு வெளிநாட்டுக்காரர் அங்கே சென்றார். காலையிலே அவர்கள் எல்லாரும் வேதத்தை எடுத்து வாசிப்பதையும் அதை குறித்து பேசுவதையும் கண்டு, எங்கள் நாட்டிலெல்லாம் இந்த வேதத்தை படிப்பதை அநேகர் நிறுத்திவிட்டார்கள், அநேகர் கடவுள் இல்லை என்ற கொள்கைக்கு வந்து விட்டார்கள், நீங்கள் இன்னும் அதை போய் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அவர்களை கிண்டல் அடித்தார். அப்பொழுது ஒருவர் சொன்னார், ஐயா, நீங்கள் இப்பொழுது எங்களிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நாங்கள் அதை வேதத்தை வாசிப்பதனால் தான், இல்லை என்றால் நீங்கள் அந்த முதல் வீட்டை தாண்டும் போதே உங்களை வெட்டி பொங்கலிட்டு மாம்சத்தை பங்கிட்டிருப்பார்கள். அதுதான் எங்கள் ஒரிஜினல் தன்மை. ஆனால் இன்றைக்கு நாங்கள் மாறி இருந்து சக மனிதர்களை நேசிக்கிறோம் என்றால், எங்கள் சமுதாயத்திலே நரமாம்சம் சாப்பிடும் இந்த பழக்கத்தை ஒழிக்க ஆரம்பித்திருக்கிறோம் என்றால் இந்த வேதம் தான் எங்களை மாற்றி இருக்கிறது. அது தெரியாமல் நீங்கள் அதை வாசிக்கக்கூடாது என்று சொல்லுகிறீர்களே என்று சொன்னார். இந்தியாவிலும் ஆயிரம் ஆயிரம் மூட நம்பிக்கைகளோடு அநேக நரபலிகளும் பலவிதமான சடங்காச்சாரங்களும் நிறைந்திருந்த இடத்திலே வில்லியம் கேரி என்ற கர்த்தருடைய ஊழியர் கல்கத்தா பட்டணத்துக்கு அருகிலே செராம்பூர் என்ற இடத்துக்கு வந்து அங்கே கல்வி பணியினை செய்தார். அவருடைய ஊழியத்தின் மூலமாக சமுதாயத்திலே பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டது. அவர்களை கற்றுக்கொண்டவர்கள் எல்லாம் தான் சதி என்று சொல்லப்படுகிற கணவனுடைய சடலத்தோடு மனைவியையும் உயிரோடு கொளுத்தி விடுகிற அந்த பழக்கத்தை எதிர்த்து குரல் கொடுக்க ஆரம்பித்தார்கள். அரசாங்கம் சதி என்ற அந்த பழக்கத்தை தடை செய்தது. இந்த உத்தரவு வந்தவுடனே அந்த சட்டத்தை காட்டி எல்லாரும் அந்த சதி பழக்கத்தை நிறுத்தி கொண்டார்கள். அப்பொழுதும் இது எங்களுடைய மத சார்பான பழக்கம், இதற்கு எதிராக அரசாங்கம் எதுவும் செய்யக்கூடாது என்றெல்லாம் ஒரு போராட்ட குழுவும் பெயரளவிலே எழும்பியது. அப்படியானால் தேசத்திலே மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்றால் தேவகுமாரனின் அன்பினாலே ஏவப்பட்டவர்கள் அங்கே கல்வி, சிந்தனை ஆகியவற்றை கொண்டு வந்ததனால்தான் பெரிய மாற்றங்கள் நடந்தது. அந்த சதி முறையிலே தஞ்சாவூரிலே சரபோஜி மன்னரிடத்திலே பணியாற்றிய ஒரு பிராமணர் இறந்து போன போது அவருடைய மனைவியை தீக்குளித்த முயற்சி செய்தார்கள். அப்பொழுது ஒரு ஆங்கிலேய அதிகாரி அதை தடுத்து அந்த பெண்ணை தன்னோடு தத்தெடுத்துக் கொண்டார். அவளை திருநெல்வேலியிலே கொண்டு வந்து குடியமர்த்தினார். அந்த அம்மாதான் முதல் முதலாவதாக கர்த்தரை ஏற்றுக்கொண்ட குளோரிந்தா என்ற பெண்மணி, சிஎஸ்ஐ திருச்சபையின் முதல் விசுவாசி, தூய யோவான் பள்ளியை ஸ்தாபித்தவள். அதன் பிறகு அது கல்லூரியாக மாறி அநேக சந்ததியினர் கல்வி பெறுவதற்கு உதவியாக இருந்தது. இப்பொழுதும் அந்த அம்மையாருடைய நினைவாக கட்டப்பட்ட அந்த ஆலயத்திலே அதை குறித்த சரித்திர சான்றுகளை எல்லாம் வைத்திருக்கின்றார்கள். அப்படியானால் நமது எல்லைகளுக்குள்ளே கலாச்சாரத்திலே ஒரு பெரிய மாறுதல், கர்த்தரை அறிந்து அவரை நோக்கி திருப்பிக் கொள்ளும் போது சமுதாயத்திலே ஒரு வளர்ச்சி, கல்வி என்ற அந்த அடிப்படையை எல்லாருக்கும் கொடுத்ததுனால இன்றைக்கு கற்றுக்கொண்டு தேவாலயத்தை இடிப்பதற்கு திட்டம் போடுகிற ஒரு கூட்டம் எழும்பியிருக்கிறது. அப்படியானால் எப்படிப்பட்ட நன்றி உணர்வு உள்ளவர்கள் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். ஆனால் அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்களே என்று தேவகுமாரன் வேண்டிக் கொண்டபடியே நாமும் வேண்டிக் கொள்ள வேண்டும். வேலூர் மருத்துவமனையை ஸ்தாபித்த ஐடாஸ் கட்டர் அவர்களுடைய குடும்பம் நீண்ட காலமாக இந்தியாவிலே மருத்துவ பணியை செய்தது. முதல் மருத்துவமனை, முதல் பெண் மருத்துவர், முதல் செவிலியர் பயிற்சி நிலையம், அதன் பிறகு அது மருத்துவக் கல்லூரி என்று விஸ்தாரமாக அந்த ஊழியம் விரிந்து சென்று அநேக சரீரத்திலே சுகம் பெற்றார்கள். சுகம் பெற்றவர்கள் எல்லாம் கிறிஸ்தவர்களாய் மாறிவிட்டார்களா? அவர்கள் கிறிஸ்துவை அறிவதற்கு அது ஒரு தூண்டுகோலாக அமைந்தது. கொஞ்சம் பேர் ஏற்றுக்கொண்டார்கள், அநேகமாயிரம் பேர் ஏற்றுக்கொள்ளாமலே அங்கே சிகிச்சை பெற்று சென்று கொண்டிருக்கிறார்கள். கல்வி பணியை மிஷனரிகள் செய்யும் போதும் அப்பொழுதும் நசுக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து கல்வி அளித்து அவர்களையும் உயர்த்தும் அந்த பணியிலே கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்களும் கிறிஸ்தவ கல்லூரிகளும் இருந்தது. குருகுல கல்வி முறை என்று சொல்லப்படுகிற இந்திய முறைப்படி ஆசிரியரின் வீட்டிலே போய் தங்கியிருந்து கல்வி கற்க வேண்டும். அவர் தனக்கு தெரிந்த மட்டும் சொல்லிக் கொடுப்பார். தெரியாது என்றால் தெரியாது என்று சொல்ல மாட்டார். ஆசிரியர் வீட்டிலே தங்குவது யார்? புறக்கணிக்கப்பட்டவர்கள் தங்க முடியாது, ஏழைகள் போய் தங்க முடியாது. உயர் ஜாதியினரும் பணத்தை கொடுக்க முடிந்தவர்களும் தான் ஆதியிலிருந்து கல்வி கற்று வந்தார்கள். அது குருகுல கல்வி முறை. ஆனால் குறிப்பிட்ட வயதுள்ள எல்லா பிள்ளைகளும் ஒன்றாக அமர்ந்து எந்த ஜாதியா இருந்தாலும் அவர்கள் கல்வி கற்க முடியும் என்ற அந்த முறையை கொண்டு வந்தது கிறிஸ்தவ மிஷனரிகள் தான். இன்றைக்கு கிறிஸ்தவ மிஷனரிகளுக்கும் ஆங்கிலேய அரசாங்கத்துக்கும் உள்ள வித்தியாசம் தெரியாம மொத்தத்திலே அவர்கள் ஆங்கிலேயர்கள் என்று சொல்லி தூற்றிக் கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது. ஆனாலும் கர்த்தர் தம்முடையவர்களை அறிவார். சமுதாயத்திலே அவர்கள் கொண்டு வந்த அந்த மாற்றங்களினால் இன்றைக்கு கொஞ்சம் விழிப்புணர்வு வந்திருக்கிறது. ஆனாலும் கல்வி கற்றவர்களிடத்திலையும் மடமையை விட முடியாது என்று உறுதியாய் பற்றி கொண்டவர்கள், அதை பரப்புகிறவர்கள் அதிகம் இருக்கிறார்கள். எனவே சிறுமையிலிருந்து அவர்களை மீட்க வேண்டும் என்றால் அவர்கள் கர்த்தரை இன்னும் அதிகமாய் அறிய வேண்டும். எப்பொழுது தேசம் கர்த்தரை ஏற்றுக்கொள்கிறதோ அப்பொழுதுதான் மூடத்தன்மைகள் எல்லாம் ஒழிந்து போகும். ஒருவேளை தமிழகத்திலே நாம் கொஞ்சம் விழிப்புணர்வு பெற்றிருக்கின்றோம். வட இந்தியாவிலே இன்னும் மந்திரவாதிகளும் பூஜாரிகளும் அவர்கள்தான் கிராமங்களிலே ஆட்சி செய்கிறார்கள். எனவே கிறிஸ்தவர்களுடைய அந்த சமூக பணி அது கல்வி, மருத்துவம், அறிவியல் என்று மட்டும் இல்லாமல் இன்னும் கர்த்தரை அவர்கள் அறிந்து கொள்ளத்தக்கதாக புதிய புதிய வழிகளிலே அவர்களுக்கு கர்த்தருடைய வசனத்தை நாம் சொல்ல வேண்டும். நமது மாவட்டத்திலே ஏமி கார்மைக்கேல் அம்மையார் குழந்தைகளுக்கு கல்வி அளித்து வந்தார்கள். அந்த குழந்தைகளை முக்கியமாக தேவதாசி முறையினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், சமுதாயத்தால் அவர்கள் சுரண்டப்பட்டவர்கள். அப்படிப்பட்ட பெண் பிள்ளைகளை அவர்கள் எடுத்து கல்வி கற்க வைத்து அவர்களை சமுதாயத்தில் பயனுள்ள பாத்திரங்களாக பயன்படுத்தினார்கள். நன்மையானவைகளை செய்யும்படிக்கு கிறிஸ்தவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். நல்லவர்களுக்கு மட்டுமல்ல, எதிர்ப்பவர்களுக்கும் தீமை செய்கிறவர்களுக்கும் கூட நாம் தொடர்ந்து நன்மை செய்ய வேண்டும். இன்றைக்கு வட இந்தியாவிலே மிஷனரிகள் தங்கியிருந்து அங்கே பள்ளிக்கூடங்களை அமைத்து கல்வி பணியாற்றி வருகிறார்கள். அதற்கு கர்த்தரை அறிந்த மக்கள் பணம் அனுப்புகிறார்கள். நமது பணத்தை கொண்டு அநேக பிள்ளைகளை, அதுவும் நசுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட மக்களிலிருந்து தெரிவு செய்து அவர்களுக்கு பள்ளிக்கூடங்களையும் தங்குமிடங்களையும் கொடுத்து கல்வி பணியாற்றி வருகிறார்கள். அதிலிருந்து அநேகர் கர்த்தரை அறிந்து கொள்கிறார்கள். ஆனால் அதிலும் எண்ணிக்கை பத்தாது. திரள் கூட்டமான மக்களுக்கு மத்தியிலே ஒரு கூட்ட மக்களுக்கு மட்டும்தான் நம்மால் நன்மை செய்ய முடிகிறது. ஆனாலும் தொடர்ந்து நாம் நன்மை செய்து கொண்டே இருக்க வேண்டும். வருகிற நாட்களிலே கிறிஸ்தவர்கள் தூற்றப்படலாம், கொல்லப்படலாம், நசுக்கப்படலாம். அந்த காலத்துக்கு நாம் வந்துவிட்டோம். ஆனாலும் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை கொண்டு சமுதாயத்திலே நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டே வருகிறார். கிறிஸ்தவம் ஆதி முதல் சமுதாயத்திலே நல்ல மாற்றங்களை கொண்டு வந்தது, இன்னமும் கொண்டு வரும். ஏனென்றால் அது இயேசுவின் அன்பினாலே ஏவப்பட்டு ஊழியம் செய்கின்ற மக்களால் நிறைந்தது. எனவே நாம் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாமல் நன்மை செய்வோம். சமுதாயத்துக்காக ஜெபிப்போம். சமுதாயத்திலே நாம் நல்ல குடிமக்களாக இருந்து அநேகரை நீதிக்குட்படுத்தும் முயற்சியிலே தொடர்ந்து ஈடுபடுவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.